Welcome back to Ammu vlog twenty twenty four. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எக்ஸலில் Barcode எப்படி ஜெனரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது சிம்பிள் ஈக்குவல் போட்டுங்க, அதுக்கப்புறம் ஒரு டபுள் கொட்டேஷன், ஸோ ஒரு கிளாஸ் ப்ராக்கெட், அதுக்கப்புறம் ஒரு டபுள் கொட்டேஷன், அதுக்கப்புறம் ஒரு ஆம்பர்சன் சிம்பிள். ஸோ எந்த டேட்டா நீங்கள் Barcode ஜெனரேட் பண்ண போகிறீங்களோ ஸோ அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், செலக்ட் பண்ணிக்கிங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆம்பர்சன் சிம்பிள், ஸோ அதுக்கப்புறம் டபுள் கொட்டேஷன் க்ளோஸ் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் ஒரு டபுள் கொட்டேஷன் கொடுத்து என்ட்ரு பண்ணிக்கிங்க. ஸோ என்ட்ரு பண்ணிவிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஜஸ்ட் நீங்கள் டபுள் டேப் பண்ணாலே போதும், இது மூணு காலத்துக்குமே உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சைடில் இந்த ஃபாண்ட் நான் இங்கே வச்சுருக்கேன். இதுக்கான பார் கோடுக்கான ஃபாண்ட்டு தான் இது. I D automation H H C thirty nine அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. So I D automation C thirty, இந்த ரெண்டு ஃபாண்ட்டுமே நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த டவுன்லோடு வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்க. இந்த ஃபாண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபாண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு Barcode ஜெனரேட் ஆனதுக்கப்புறம் அது கீழே நம்பர் அப்பியர் ஆகும். ஸோ இதை நீங்கள் வந்து இந்த ஃபாண்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்பர் வராது, only bar code bar mode மட்டும்தான் உங்களுக்கு வரும். ஸோ நீங்கள் அதை வச்சு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஏற்கனவே ஃபாண்ட்டு டவுன்லோட் பண்ணதுனால நான் அதை கிளிக் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த Barcode தான் அது ஆக்சுவலாக. இது நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், உங்களுக்கு பாருங்கள் அந்த ஒன் டூ ஃபோர் எப்படி எங்கேருந்து வந்துடும். ஸோ அதே மாதிரி இதை பாருங்கள், எனக்கு வந்து ஒன்லி Barcode மட்டும்தான் வேணும், உங்களுக்கு வந்து நம்பர் வேண்டாம் அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை கிளிக் பண்ணாலே போதும். ஸோ அதே மாதிரி தான் இது உங்களுக்கு எது உங்களுக்கு தேவைப்படுதோ அது நீங்கள் என்ன பண்ணலாம், செலக்ட் பண்ணிக்கலாம். எனக்கு இது வேணும்னா இது பண்ணிக்கலாம். ரைட்டா? நீங்கள் கலர் வேணால் சூஸ் பண்ணால் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு என்ன என்ன கலர் வேணுமோ நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த கலர் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரைட், இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே அந்த ஃபார்முலா கொடுத்ததுனால இப்போ நீங்கள் இன்கேஸ் ஏதாவது நம்பர் சேஞ்ச் பண்ணுறீங்கன்னா கூட ஆட்டோமேட்டிக்காக ஜெனரேட் ஆகும். ஸோ இங்கே நான் பி போட்டிருக்கேன், ஜஸ்ட் இங்கே ஒரு பி அப்பியர் ஆகும். ஸோ இங்கே எனக்கு வந்து இங்கே சி வேண்டாம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது, அங்கே சிக்கான அந்த Barcode உங்களுக்கு இருக்காது. ஸோ இங்கே நான் எக்ஸ்ட்ரா ஒன்று ஆட் பண்ணுறேன் பாருங்கள், ஹம்மு விலாக் அப்படியே ஆட் ஆட் பண்ணுறேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு விலாக் ஆட் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஆட் ஆகிடும். ஸோ இதை நீங்கள் ஸ்கேன் பண்ணாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த நம்பர் வந்து உங்களுக்கு அதை ஐடென்டிஃபை பண்ணிக்கும். ஸோ இந்த மாதிரி லார்ஜ் நம்பர்ஸில் நீங்கள் ஏதாவது Barcode ஜெனரேட் பண்ணணும் அல்லது புக்கில் பேக் சைடில் ஓட்டணும், அந்த மாதிரியான விஷயத்துக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், ஸோ இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.